மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு TET தேர்வு நடத்தப்படும். இது தொடர்பாக தமிழக அரசு ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க, அரசு பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரியவர்கள் கண்டிப்பாக TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அஃபிஷியல் ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த ஜியோவோட சாராம்சம் என்னன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ எல்லா மீடியா சேனலுமே அப்டேட் ஆயிருக்கு. பிரேக்கிங் நியூஸாக சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படும். 2026ஆம் ஆண்டில் ஜனவரி, ஜூலை, டிசம்பர் மாதங்களில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு. இது கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர்ஸாக இருக்காங்க பார்த்தீங்களா, TET exam வந்து பாஸ் பண்ணாத இருப்பாங்க, பணிபுரிவாங்க, அவர்களுக்கு கட்டாயமாக அந்த சிறப்பு தேர்வு நடத்தப்படும். உச்சநீதிமன்ற தீர்ப்பால் ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்பட வாய்ப்பு இருப்பதால் ஆசிரியர்களுக்கு அதிக வாய்ப்பளிக்கும் பொருட்டு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுத்துட்டாங்க. இது கண்டிப்பாக டிஆர்பி மூலமாக தான் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் TET தேர்வில் தேர்ச்சி பெறாத இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த தேர்வு வந்து நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மீடியா சேனல்ஸுமே நமக்கு அப்டேட் ஆகிடுச்சு. 2026 அடுத்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு 3 முறை சிறப்பு TET தேர்வு நடத்தப்படும். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் 3 முறை சிறப்பு TET தேர்வு நடத்த அரசாணை வந்து வெளியிடப்பட்டிருக்கு. சிறப்பு TET தேர்வு நடத்த தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள ஆசிரியர் தேர்வு வாரியம் பள்ளி கல்வித்துறைக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த சிறப்பு TET தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. 2026ஆம் ஆண்டு ஜனவரி, ஜூலை, டிசம்பர் 3 சிறப்பு TET தேர்வு நடத்த தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள டிஆர்பிக்கு வந்து ஆர்டர் போட்டாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணதான் சொன்னாங்க. இருந்தாலும் இப்படி ஒரு அவசரமாக ஒரு ஜியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ உடனுக்குடன் TET TRP update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி மறக்காத இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உடனுக்குடன் TET TRP update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.